வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். இந்த லைட்டு ஃபியூஸ் போனது தான். நம்மளுக்கு எலக்ட்ரிக் ஒர்க்கெல்லாம் தெரியாது. சரி, ட்ரை பண்ணி மாற்றலாம்னு பார்க்குறேன். அப்போ வந்து பல்பு மட்டும் வாங்கி வந்து அது மாதிரி இப்படி இப்படி பண்ணால் வந்துடும். இது மொத்தத்தையும் செட்டோட மாற்றணுமா? நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது அவ்வளோவா. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை, நேற்று நைட்டு வச்ச கார சட்னி. ஒரு நிமிஷம் இருங்க. காலைல ஒரு 2 தோசை. இப்போ வாக்கிங் தான் ஒரு 2 நாள் சரியாக போக முடியல. 2 நாள் 3 நாள் அந்த ப்ரோக்ராம் போயிட்டு வந்து சோம்பேறித்தனம் இருக்கிறதுலே மோசமான வியாதி எதுன்னு கேட்டால் சோம்பேறித்தனம் தான். ஒழுங்காக ஒரு 78 80 நாள் கரெக்டாக போயிருந்தேன். ஒரு நாள் 2 நாள் மழை அவசரம் மிஸ் ஆச்சு. இப்போ நான் இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புனேன் அந்த ப்ரோக்ராமுக்கு, அந்த மதுரை கிட்ட போயிட்டு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் 4 நாள் வாக்கிங்கே போகலாம். எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகிடுது. சரி, கிளம்புறப்போ சோம்பேறித்தனம் வந்துடுது. கஷ்டப்பட்டு ஒரு 7 கிலோ 8 கிலோ கம்மி பண்ணிட்டேன். இனி வெயிட் போட்டு பார்க்குறேன், அதே மெயின்டைன் ஆகுதா இல்லாட்டி ஜாஸ்தி ஆகிடுச்சான்ட்டு. நம்ம தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, வாக்கிங்கு எக்ஸசைஸ் பண்ணுறதோட நீங்கள் வந்து சாப்பாடு கம்மி பண்ணால, சாப்பாடு தான் துண்டுறதை கம்மி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் கம்மி பண்ணுவான்ட்டு. நான் சத்தியமாக சொல்கிறேங்க, காலை 2 தோசை, ரொம்ப பசிச்சா 3 தோசை, மதியானம் 1 கப் ரைஸு, நிறைய காய்கறி. அந்த சம்சா கிம்சா மேக்ஸிமம் சாப்பிட்றதே கிடையாது. நைட்டு வந்து ஒரு ஆசைப்பட்டு சாப்பாடு சாப்பிட்றோம். அதான் பிரச்சனை. நம்ம சாப்பாடு சாப்பிட தூக்கம் வருது. இட்லி தோசைலாம் சாப்பிட்டா நைட்டு 1 மணிக்கு பாத்ரூம் போகிறப்போல்லாம் உயிர் போகிற மாதிரி பசிக்கிடுது. அதுக்கோசரம் கண்ட்ரோலாக இருக்கேன். அப்புறம் நேற்று நைட்டு வச்ச சட்னி இருக்கும், கொஞ்சம்தான் இருக்கும். இது நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு நானும் சூரியும் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவோம். என் ஒய்ஃப் வந்து பொடி இருக்குது, அது தொட்டுப்பாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே எடுக்க வேண்டியதுதான். எங்கள் வீடு தோசை ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. சாய்ராமா வாங்க சாப்பிட்லாம். இந்த நான் சாப்பிட்டு தம்பி எடுத்து போய் தரணும். இப்போ தான் குளிப்பாட்டி வெளியே வந்திருக்கான். லுங்கி கட்டி பனியன் போட்டு டேப் போட்டுறது எப்படி இருந்தாலும் ஒரு 3/4 மணி நேரம் ஆகிடும். அதுக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். அதுக்கு தான் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்ம நாமக்கல் விஜயகாந்த் குமார் அவர்கிட்ட சன் டிவி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டிஆர் ஃபோட்டோ தான் அனுப்புங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் அனுப்பிச்சிட்டேன், நேற்று அனுப்பிச்சிட்டேன். பட் என்ன விஷயம்னா, சன் டிவியில் ஆதித்யா சேனலில் அந்த ஃபோன் பண்ணி பேசுவாங்க இல்லையா, ஃபோன் பண்ணி ஆக்டர் கூட பேசுகிற மாதிரி அந்த டெலிகாலிங்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரோமோ வந்து செலக்ட் ஆகிருக்கேன் நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு தெரியாது. கூப்பிட்டா நல்லாயிருக்கும். அதான் சொன்னீங்க, ஒரு சன் டிவிலே விஜய் டிவி வந்துட்டோம்னா நம்ம மூஞ்சி கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடும். அப்போ மேடை நிகழ்ச்சிகள் போனால் சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். இப்போல்லாம் இந்த விஜய் டிவியில் ஒரு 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 ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுறாங்க. இந்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் பர்த்டே பார்ட்டிலாம் போயிட்டு நல்ல பேமெண்ட் வாங்குறாங்க.
எனக்கு வந்து சன் டிவி, விஜய் டிவி பெரிய அளவான அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு போயிட்டு வந்து அதை பேஸ் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கிடச்சிடும். அதை வச்சு ட்ராவல் பண்ணிடலாம். அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? பார்க்கலாம். ஓகே, வாங்க தோசை சாப்பிட்லாம். சாப்பிட்டு கீழே பண்ண நீ வச்சுக்கணும், என்ன போதும். சரி.
தொழில் நடக்கிற இடம்ப்பா.
ஐயய்ய, இந்த அங்கிள் உச்சா போறாங்க.
யோ, குத்த சொன்னா கொலவரியோட குத்தி உள்ள இருக்க யூரின் டேங்க உடைக்கிற போய. சாரி. இந்த மாதிரி.
ஒரு டைலாக் அடிச்சு விடலாமா? ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போற வேஷ்டி மாதிரி, நனையறதும் தெரியாது, காயறதும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட புடவை மாதிரி, தச்சாலும் தெரியும் ஒட்டு போட்ட புடவைன்னு. ஏக்கா, டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா. Thank you, bye. Thank you. இந்த வாய்ப்பளித்த சுகன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள்.
நன்றி. மீண்டும் இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வழங்கிய எங்கள்